கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை யோவான் நற்செய்தியாளர் பனிரெண்டாம் அதிகாரத்திலே இருபத்தி ஆறாவது வசனம். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் என்னை பின்பற்ற கடவன். நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்கின்ற மக்களை குறித்து இந்த வசனத்தை குறிப்பிடுகிறார். யாரெல்லாம் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்ய வேண்டும் என்று அர்ப்பணித்திருக்கிறார்களோ அவர்கள் ஆண்டவருடைய சத்தியத்திற்கு ஏற்ற திருப்பணியை ஆற்றுகின்ற போது இந்த வசனம் அதற்கு பொருத்தமாக இருக்கும். ஆண்டவர் குறிப்பிடுகிறார், நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். ஒரு உண்மையான ஆண்டவருக்கு சித்தமான ஆண்டவருக்கு உகந்த பாதையை ஊழியத்திலே வெளிப்படுத்துகின்ற போது இந்த வார்த்தை நமக்கு சொந்தமாயிருக்கும். ஆண்டவர் நம்முடைய ஊழியத்தோடு அவர் இருப்பார் என்பதுதான் பொருள். இப்போது இருக்கின்ற ஊழியங்கள் ஆண்டவர் கூட இருப்பாரா? அந்த ஊழியத்திலே அவர் பங்கு கொள்வாரா? அந்த ஊழியத்திலே கிரியை செய்வாரா? அந்த ஊழியத்திலே ஆத்தும அறுவடை நடக்குமா? அந்த ஊழியத்திலே வளர்ச்சி இருக்குமா என்பதெல்லாம் கேள்விக்குறியாக இருக்கிறது. ஏனென்றால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வெளிப்படையாக சொல்லுகிறார், ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கின்ற போது நான் எங்கே இருக்கிறேனோ அவன் அவனோடு கூட அவனும் என்னோடு கூட இருப்பான், நான் அவனோடு கூட இருப்பேன். அப்போ நம்முடைய ஊழியங்கள் திருப்பணியை செய்கின்ற அநேக மக்கள், ஊழியக்காரர்கள், பெரிய பெரிய பிரசங்கம் பண்ணுகிறவர்கள் ஆண்டவர் இருக்கிறாரா என்பதை ஆராய்ந்து பார்க்க இந்த வசனம் நமக்கு நினைப்பூட்டுகிறது. ஆகினால் கடவுளுடைய பிள்ளைகளே, நாம் செய்கின்ற ஊழியத்திலே கடவுள் இருக்கிறாரா என்ற ஒரு கேள்வியை கேட்டு நாம் நம்மை ஆராய்ந்து பார்த்து ஆண்டவர் நம்முடைய ஊழியத்தில் இருக்க வேண்டும் என்ற ஊழியத்தை செய்வோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.